வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எடப்பாடி பழனிசாமி அந்த வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்கிற நேரத்தில் இப்போ திமுகவுக்கு ஒரு சர்வே ரிப்போர்ட் கிடச்சிருக்குது. 2 சர்வே ரிப்போர்ட் கிடச்சிருக்குது. அதில் ஒரு 10லேருந்து கண்டிப்பாக 10லேருந்து 15 எம்பிக்களுடைய அவங்க நிற்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படிங்கிறது தான் ரிப்போர்ட். அதில் யார் யார் பேர் இருக்குது, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஒரு எம்பி வந்து கண்டிப்பாக நிறுத்தப்படலாம், அதாவது ஏகோபித்த ஆதரவு என்று கொள்ள அந்த மாதிரியான ரிப்போர்ட். யார் தப்பிப்பார், யார் வந்து கண்டிப்பாக சீட்டே கிடைக்காது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். திமுக தலைமை நினைப்பது என்ன? ஏன்னா முதலமைச்சர் வந்து 28ஆம் தேதியிலிருந்து சுற்றுப்பயணம் போகிறார். அவர் வந்த பிறகு இது இறுதி வடிவம் பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கொடுக்கப்பட்ட ரிப்போர்ட் 2 ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. அதில் சொல்லியிருக்கிறது வேலூர், கடலூர், சிவகங்கை, திருச்சி, அதுக்கப்புறம் வந்து இன்னும் நெல்லை, அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி, ஸ்ரீபெரும்புதூர், இந்த தொகுதிகள்லாம் கண்டிப்பாக இப்போ இருக்கவங்க என்ன கண்டிப்பாக தோற்றுருவாங்க அப்படிங்கிறது தான் திமுக தலைமை கொடுக்கப்படுது. 2 தொகுதி கார்த்தி சிதம்பரம் வந்து உங்களுக்கு சிவகங்கை, அங்கேயும் ரொம்ப பேர் கெட்டுக்கிறதுங்கிறாங்க. திருச்சி திருநாவுக்கரசர் ஏற்கனவே அங்கே வந்து அடைக்கல்ராஜ் பையன் கேட்டுருக்கார் பிலிப்பு. சரி, உண்மையிலேயே இப்போ வந்து என்ன நடக்குது, யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறா, ரிப்போர்ட்டை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூரில் கதிர் ஆனந்த் கண்டிப்பாக அது இப்போ திமுக காரங்களே தோக்கடிச்சிருவாங்க சார், அந்த அளவுக்கு இப்போ நிலவரம் இருக்குது. 2 ரிப்போர்ட் அந்த மாதிரி தான் சொல்லுதான். கதிர் ஆனந்தை மாற்றிடுங்க, தொகுதிக்கும் ஒன்றும் பண்ணலை, அவருக்கு இருக்க பஞ்சாயத்தை சமாளிக்க முடியல, ஒன்றுமே பண்ணலை. அதை ஏசி சண்முகம்னா சொல்லவே வேணாம், தொடச்செரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ கேசி வீரமணி வேற வேலூர் அடிக்கிறார், அவரு இறங்கி செலவு பண்ணார் அமைச்சர். அப்போ ரொம்ப டஃப்பு. இந்த கனிம வள பிரச்சனையில் இவர் துரைமுருகன் மேலே டெல்லியில் ஒரு லிங்க் ஆகி, ஏற்கனவே துரைமுருகன் அவர்கள் அன்பு ராமதாஸ் ஐயாவை வந்து முதலமைச்சரை பார்க்க சந்திக்க போனதில் விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப கோபமாக இருக்காங்க. ஜாதி பாசம் காரணமாக துரைமுருகன் தேவையில்லாமல் இந்த கூட்டணியை பிளவுபடுத்துகிறார், இவருடைய தனிப்பட்ட ஒரே ஒரு லாபத்துக்காக கட்சியை காவு கொடுக்கிறார். ஏன்னா இவர் மேலே இடி கனிம வள பிரச்சனை வரக்கூடாது, அதனால் திட்டமிட்டு அன்புமணி ராமதாஸ் மூலயமா ராமதாஸ்கிட்ட பேசி டெல்லி லாபியை யூஸ் பண்ணி இவர்கிட்ட எந்த விஷயம் வரக்கூடாது, அதுக்கு திமுக கூட்டணிக்கு உள்ளே வர வைக்கிறாரு. முதலமைச்சருக்கோ உதயநிதிக்கோ எந்த அமைச்சருக்கும் உடன்பாடே இல்லை. ஏன்னா உள்ளே வர்றது தேவையில்லாமல் இந்த நேரத்தில் இவங்களை உள்ளே வர வச்சு திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தையை வெளியில் அனுப்புறதுக்கான வேலையை பண்ணுறாரு அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை. அதனால் விடுதலை சிறுத்தைகள் அங்கே வேலையே செய்ய மாட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் வேலை செய்யாமல் என்ன பண்ணுவீங்க? திமுக வச்சு வேலை செய்யலாம்னு சொல்லுவீங்க. ஆனால் திமுக காரங்களுக்கு இவர் எதுவுமே பண்ணல, எப்படி திமுக காரங்க வேலை செய்வாங்க? அதனால் ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி இருக்க நிலைமையில கதிர் ஆனந்த் நிலைமை ரொம்ப கஷ்டம். நீங்கள் எவ்வளோதான் கோடி செலவு பண்ணாலும் சரி ரைட்டு, இப்போ கோடி செலவு பண்ணலான்னு பார்த்தா உங்களோட அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு தான் அங்கே ஏசி சண்முகம் இருக்காரு. அதனால் இந்த தடவை ரொம்ப கஷ்டம். இந்த பக்கம் வீரமணி. அதனால் இந்த ரிப்போர்ட் ஃபுல்லாக கதிர் ஆனந்த் நிற்கிறது கஷ்டம்ட்டாங்க. அதே மாதிரி கடலூர் இப்போ இருக்க எம்பிக்கு சீட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவுட்டு அப்படிங்கிற மாதிரியான தகவல். அதேமாதிரி கிருஷ்ணகிரியில் செல்லகுமார் கண்டிப்பாக நின்னா தோற்றுருவாங்கன்ட்டு. ஏன்னா கிருஷ்ணகிரியில் முனுசாமி அவங்க பையன் சதீஷ் நிற்கிறாரு. அவரும் இறங்கி பையங்கிறனால இறங்கி செலவு பண்ணார். அதிமுக காரங்க பயந்துட்டு வேலை செய்வாங்க. ஏன்னா எடப்பாடி கூட இருக்கார், ஏதாவது சொல்லிடுவாருன்னு சொல்லி செலவு காசு கொடுக்குறாரு, கை காசு அது போட்டு பண்ணி ஆக வேண்டிய நிலைமை இன்றைக்கி கிருஷ்ணகிரியில் இருக்குது. அங்கேயும் டஃப்பு, இப்போ இருக்க வர போடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் மழை வெள்ள பாதிப்பில் டிஆர் பாலு சரியாக கையாளவில்லை, அங்கே யாரையும் மதிக்க மாட்டுறாங்க அப்படிங்கிறதுனால ஸ்ரீபெரும்புதூர் தள்ளாடி கொண்டிருக்கிறதுனே சொல்லலாம். இந்த தடவை டிஆர் பாலுக்கு சீட்டு கொடுத்தா ஜெயிப்பது மிக மிக கஷ்டம். டிஆர் பாலு செலவு பண்ணுவார், ஆனால் டஃப் கொடுக்க நிறைய பேர் இருக்கிறதுனால ஸ்ரீபெரும்புதூர் இந்த வெள்ள பாதிப்பில் ரொம்ப பேர் கெட்டு கிடக்குது. அதனால் ஸ்ரீபெரும்புதூரில் அவரை நிறுத்தினால் கண்டிப்பாக ஜெயிக்க மாட்டார் அப்படிங்கிறதா லேட்டஸ்ட். பையனுக்கு தான் மினிஸ்டர் கொடுத்தாச்சு. ஆனால் என்ன சிக்கல்னா டிஆர் பாலு தான் இப்போ டெல்லியில் பேசிகிட்டு இருக்காராம், பிஜேபியோட பேசிகிட்டு இருக்காரு. வெளியில் நிறைய தகவல் தான். எப்படியும் திமுக வந்து பிஜேபியோட சேர்க்கறதுக்கு டிஆர் பாலு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக டிஆர் பாலு மத்திய அமைச்சராக இருப்பார் தானே எல்லாரும் பேசுகிறாங்க. அதனால் டிஆர் பாலு வந்து ஆனால் ஜெயிக்கிறதே கஷ்டங்கிறது லேட்டஸ்ட் ரிப்போர்ட். திமுக அதை எப்படி சமாளிக்க போகுதுன்னு தெரியல, ஏன்னா அவருக்கு கண்டிப்பாக கொடுத்தாகணும். அதனால் திமுக எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அவருக்கு பிரச்சனை. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நெல்லை திரவியத்துக்கான பேர் ஏற்கனவே நிறையா பேர் ஒன்றும் பண்ணுறதில்ல அப்படிங்கிற பேர் ரொம்ப கெட்டு கிடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர், திருச்சியில் திருநாவுக்கரசர் தொகுதிக்கே எதுவும் பண்ணல. அதனால் இந்த தடவை திருநாவுக்கரசர் நிறுத்தினா நாங்களே ஜெயிக்க வைக்க மாட்டோம், திமுக அங்கே இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை வேணாம், நிற்க வைக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறதுனால இப்போ திமுகவே சப்போர்ட் இல்லாமல் எப்படி திருநாவுக்கரசர் ஜெயிக்கிறது, தடுமாறிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா திருச்சியை வந்து காங்கிரஸும் பிஜேபி எய்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் திருச்சியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கொடுத்தா திருநாவுக்கரசுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி தான் லேட்டஸ்ட். சரி, யார் தான் பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய எம்பியில் கனிமொழி அவர்கள் இருக்காங்க முதலிடத்துல. இந்த வெள்ளச்சாத்தெல்லாம் ரொம்ப திறம்பட கனியாற்றுறாங்க. அதே மாதிரி தென் chennai யில் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. மத்திய chennai யில் கண்டிப்பாக வந்து தயாநிதி மாறன் கண்டிப்பாக ஜெயிப்பார் அப்படிங்கிறாங்க. மதுரையிலேயே சு வெங்கடேசனை நிறுத்தலாமா கம்யூனிஸ்டில், அங்கே வந்து பெரிய டஃப், ராஜ் சத்யன் இருந்தாலும் கம்யூனிஸ்ட் ஓரளவுக்கு டஃப் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் திமுக போது கண்டிப்பாக சு வெங்கடேசன் நிறுத்தலாம் தப்பிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரியான கருத்து தான் இருக்குது. நீங்கள் என்ன தான் ஃபேஸ்புக் யூடியூப்லாம் எல்லாத்துலேயும் வராரு அப்படிங்கும்போது அது வந்து பிரச்சனை இருக்காது. வட chennai யில் கூட திமுகவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தான், எப்படி அடிச்சு பிடிச்சி திமுக ஜெயிச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலமும் கொஞ்சம் ஓரளவுக்கு திமுக ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் தான் இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறத கள்ள நிலவரம். என்ன ஒன்று, கள்ளக்குறிச்சி ரொம்ப பெரிய டஃப்பாக இருக்கும். கோயம்புத்தூர் என்னென்னா சிக்கல் என்னென்னா, கோயம்புத்தூரில் செந்தில் பாலாஜி இருக்க வரைக்கும் ஒன்று, இப்போ ஒன்று. ஏன்னா வடவள்ளி சந்திரசேகருடைய மனைவிக்கு சீட் கேட்குறாரு, அதனால் இறங்கி செலவு பண்ணுவார். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ திமுக செந்தில் பாலாஜி இல்லாமல் தட்டி தடுமாறுது அப்படின்னு தான் சொல்லலாம். இதில் வந்து கரூரை பொறுத்த வரைக்கும் ஜோதிமணி பாஸ் ஆயிடுவாங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இஸ்லாமிய ஓட்டுகள், அந்த ஓட்டுகள், இந்த ஓட்டுகள், அதாவது பண்ணலை, கெடுதலும் பண்ணலை. அதனால் அது வந்து பெருசாக சம்பாரிச்சிட்டாங்க அப்படிங்கிற இமேஜ் இல்லை. அது ஒரு பெரிய இமேஜ் அவருக்கு. கோவையில் நடராஜன் அவர்களுக்கு இதே தான், அவருக்கு அநேகமாக சீட்டு கிடைக்காது கம்யூனிஸ்ட்டு. ஏன்னா தானும் படுக்க மாட்டார், தள்ளியும் படுக்க மாட்டாருங்கிற மாதிரி அவரும் சம்பாதிக்கலை, யாரையும் சம்பாதிக்க விடலை, ஒன்றுமே பண்ணல.
இது கம்யூனிஸ்ட்டுக்கும் கொஞ்சம் பிரச்சனையான விஷயம்தான். தஞ்சையை பொறுத்த வரைக்கும் திமுக கொஞ்சம் தைரியமாகவே இருக்காங்க, இந்த உட்கட்சி பிரச்சனை. அதே மாதிரி ராமநாதபுரத்துலேயும் திமுக கொஞ்சம் தைரியமாக தான் இருக்காங்க. என்ன ஒன்று, இருக்கிற தொகுதியெல்லாம் பார்த்தா குறைஞ்சது ஒரு 15 எம்பிக்களுக்கு வரக்கூடிய தேர்தலில் சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதுக்கு நடுவில் உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடியில் கனிமொழி, நெல்லைக்கு ஒரு புதுசாக ஒரு ஆளை போடுவாங்க பொழுது. இப்போ இருக்கக்கூடிய நிலமையில அங்கே இங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா டஃப் கொடுக்குற பார்த்தீங்கன்னா பொன்முடி இல்லாதனால விழுப்புரத்தில் கொஞ்சம் நல்லா தான் இருக்குங்கிறாங்க. ஏன்னா அவர் உள்ளே போகிறதுனால அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கணும் அவருடைய இதையும் மீறி, ஏன்னா சில பேருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான் இருந்தார் பொழுது இப்போ அவருக்கும் போச்சு, அவங்க பையன் தெய்வசிகாமனுக்கு சீட் இல்லை. அப்படிங்கும்போது திமுகவில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். இந்த மாற்றங்கள் நடந்தால்தான் வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக. அதே மாதிரி ஜெகத் ரட்சகன் ஜெயிச்சிருவாருங்க, எப்படி ஜெகத் ரட்சகன் ஜெயிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து ரொம்ப மோசமான மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி பெரிய டஃப்பாக இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி வேலூர், திருவண்ணாமலையில் நம்ம ஏவா வேலு இருக்கார், அவர் எப்படியும் பார்த்து ஜெயிக்க வச்சிருவார் அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு லேடிக்கு தான் டிக்கெட் கொடுக்குறதா சொல்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி. பட் அவங்கள தான் தாண்டி திருவண்ணாமலையில் ஏவா வேலு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு கண்டிப்பாக மாற்றுவர்கள் பட்டியலில் ஒரு 12 பேர் இருக்குது. இந்த 12 பேருக்கு வாய்ப்பு கிடைப்பது ரொம்ப கஷ்டம். ஏன்னா திமுக இந்த தேர்தலை எப்படி அணுகுதுன்னா, இந்த தடவை நம்ம எம்பியாக போலேன்னா மேலே மோடி வந்துட்டாருன்னா ரொம்ப சிக்கல். மோடி இருக்கும்போது நம்ம போன தடவை இருக்கிற மாதிரி அப்படியே 39 39 அடிச்சுட்டு போகணும். திமுக அதிக இடத்துல நடிக்கணும். முக்கியமாக உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வைப்போம். எப்படியுமே விசிகேல ஒருத்தர் உதயசூரியன் சின்னத்தில் நிற்பார், மதிமுகவே உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறதுனால இந்த தடவை திமுக ஒரு மெகா திட்டம் போடுது. ஏன்னா இன்றைக்கி உளவுத்துறை மூலியமாக அதிமுக வேட்பாளர்கள்லாம் பார்த்துருப்பாங்க. அப்போ அதிமுக இவ்வளவு வலிமையானவர்களை களமிறக்கும் போது திமுக இந்த தடவை இறங்கி பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. கண்டிப்பாக மாற்றம் இருக்குங்கிறாங்க. அப்போ திமுகவில் இன்னொன்று சொல்கிறாங்க, சப்போஸ் மாற்றம் இல்லாமல் அதே ஆளுக்கு சீட்டு கொடுத்தா திமுக தோல்வி அடைகிறதை யாராலும் தவிர்க்க முடியாது. ஏற்கனவே வெள்ள பாதிப்பில் மக்கள் அவ்வளோ கொந்தளிச்சு போயிருக்காங்க. அதனால் ஓரளவுக்கு புதுசு ஆளுங்களை மாற்றினாதான் திமுக கரையேறுங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.